ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து ஆரோக்கியமும் அதே சமயம் நமக்கு சேமிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். அதை கூட நம்ம அப்படியே பேசலாம். வீடியோ போட்டு ரொம்ப நாளாகிடுச்சு. சரி, நமக்கு வந்து டைமே இல்லாதனால அப்படியே வீடியோ எடுக்கவே டைம் இருக்க மாட்டேங்குது. அவசர அவசரமாக வேலை முடிச்சுட்டு நாங்கள் வந்து டியூஷன் சென்டர் வச்சுருக்கதா வீடியோ நிறைய நான் சொல்லியிருக்கேன், காமிச்சும் இருக்கேன். அதனால் அங்கே போயிடுறதுனால அவங்க வீடியோவே எனக்கு போட டைமே கிடைக்கல. அதனால் சரி, இதை இந்த பொருளாக வாங்கிட்டு வந்தேன். இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து இதில் ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இதை வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா சிகப்பரிசி, காரரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது நாட்டு கம்பு, விவசாய கம்புன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து கேழ்வரகு, ராகி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது. இது எல்லாமே வந்து நான் ரெண்டு ரெண்டு கிலோ தான் வாங்கியிருக்கேன் மூணுமே. இது வந்து நான் வந்து பெரிய மாலில் வாங்கினோம்னா வந்து தோல் தீட்டாமலே வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம வந்து தீட்டிட்டு அது மாதிரிலாம் எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்குது. க்ளீன் பண்ணவும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் நாட்டு மருந்து கடை நான் முன்னே ஒரு வீடியோலேயும் சொல்லியிருக்கேன். அங்கே வந்து இது நல்லா க்ளீனாக நல்லாவே இருந்தது. ஒரு தூசி தும்பு எதுவுமே இல்லை. கண்ணா பின்னான்னு எதுவும் நிறைய இந்த இதெல்லாம் வேஸ்டேஜ்லாம் கிடக்கும். அப்புறம் வந்து புடைக்காமல் சுத்தம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் க்ளீனாகவே இருந்தது. முன்னையே ஒரு தடவை வாங்கி நான் அந்த மாதிரி அரைச்சிருக்கேன். அது நான் வீடியோலேயும் சொல்லியிருக்கேன், காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இது ஏன் வந்து சொல்லலாம் காமிக்கலாம்னு நினைக்கிறேன்னா, எப்போதுமே நம்ம இட்லி தோசைன்னு அதையும் சாப்பிட்டு நமக்கு போர் அடிக்கிறது மட்டும் இல்லை, சில டைம் நம்ம வெளில போயிட்டு வர வேலை இருக்கும்போது, அதுவும் வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இப்போ வந்து இதை மாவாக வாங்கினோம்னா இந்த பொருள்லாம் நம்ம ஒன்று ஒன்று மாவு மாவு வாங்கும்போது அது சிவப்பரிசி மாவுலாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் மால்லாம் பார்த்தப்ப கூட அங்கெல்லாம் கூட கிடைக்கல. கொழுக்கட்டை மாவு, புட்டு மாவு இப்படி தான் கிடச்சிதுன்னு நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் சிகப்பரிசி மாவுலாம் கிடைக்கலன்னு தான் நினைக்கிறேன். சத்து மாவு, இந்த மாதிரி கொழுக்கட்டை மிக்ஸு, புட்டு அப்படி தான் நினைக்க இருக்குதே தவிர சிகப்பரிசி இந்த மாதிரி அரிசிக்கெலாம் இருக்காது. கம்பு இந்த மாதிரி ராகி கூட இருக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சிகப்பரிசி கிடைக்கிறதுலாம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனால் நம்ம இந்த மாதிரி கிடைக்கும்போது நம்ம வா டைம் கிடைக்கும்போது வாங்கி இந்த மாதிரி நம்ம எத்தனை அவங்கவுங்களுக்கு எவ்வளோ சௌகரியப்படி எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டோம்னா அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா க்ளீனாக தான் இருக்குது. நான் சும்மா முறத்தில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு தட்டு தட்டினாலே போதும், அதுலேயும் ஒன்றும் தூசியெல்லாம் இல்லை. இருந்தாலும் நம்ம சும்மா பார்க்கணும், நெல் கலப்பை இருக்குமேனு செக் பண்ணுறது தான், வேறு ஒன்றும் அதுவெல்லாம் இல்லை. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கும்போது நமக்கு நமக்கு டிஃபனுக்கு வந்து செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் ஷார்ட்ஸில் வந்து ராகி இடியாப்பம் போட்டிருக்கிறத பார்த்துருக்கலாம். சில சில யூடியூபர்ஸ் எல்லாம் இப்போ பார்க்குறோம் இல்லையா வீடியோலாம், அதில் வந்து என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க அதை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கும்.
அதனால தான் வந்து நான் அதை சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம சத்து உள்ள பொருளை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து தண்ணி தானே அப்படி கொதிக்க வச்சுட்டு நம்ம மாவு பிசைஞ்சி நம்ம வந்து பாலில் கலந்தும் அந்த மாதிரி போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளுமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுமாரி ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம இந்த மாதிரி வாரத்துலேயோ இல்லை வாரத்தில் ரெண்டு மூணு தரமோ அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ மாற்றி மாற்றி கூட செஞ்சுக்கலாம். ஒரு தரம் கம்புன்னா அடுத்த இது வந்து இந்த சிகப்பரிசி, அப்புறம் ராகி, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு மாவு இந்த மாதிரி நமக்கு வேணும்னாலும் நிறைய காட்டியான அரிசி அது இது நம்ம நிறைய வகை கிடைக்குது. சாம அரிசி, அப்புறம் அது வந்து சிறுதானியத்தை சேர்ந்து சொல்லுவோம் இல்லையா, அது இது மாதிரி ராகி இது மாதிரி தான். இதனால இது புதுசாக வந்ததுனால நமக்கு வந்து அந்த அளவு நம்ம அதை யூஸ் பண்ணுறதில்ல. தேவைப்படுறவங்க அது சரி வரும்னு நினைக்கிறவங்க அதுவுமே நமக்கு வந்து பட்ஜெட்டுக்கு சரியாக வந்ததுன்னா வாங்கிக்கலாம். என்னோடய பட்ஜெட்டுக்கு வந்து அது கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும். அதனால் நான் இந்த மாதிரி பொருள் மட்டும் வாங்கிக்கிறேன். அதுவும் காட்டியான அரிசி நான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். இந்த தடவை அது வாங்க முடியல, இதான் வாங்கியிருக்கேன். போன மாதம் வந்து நான் கோதுமை வாங்கி நம்ம கழுவி காய போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம ஒரு அஞ்சு கிலோ மூணு கிலோ வீட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி, சின்ன ஃபேமிலி அப்படின்னா ரெண்டு கிலோ கூட போதும், மூணு மாதம் கிட்ட நம்ம வச்சுப்போம். கொஞ்சம் பெரிய ஃபேமிலி பெரிய குழந்தைங்களா இருக்கிறவங்க நாலு கிலோ அஞ்சு கிலோ கூட யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி வீட்டுக்கு தேவையான மாதிரி நம்ம அது மாதிரி வாங்கிக்கும் போது நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எப்போதுமே மாவு வெளில வாங்காமல் அது வந்து நம்ம உடம்புக்கும் நல்லதில்லை, அதில் வேறு என்ன மிக்ஸ் பண்ணி தான் விற்பாங்க நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அவசரத்துக்காக சௌகரியத்துக்காக வாங்கிடுறோம். ஆனால் அதை தவிர்த்துட்டு நம்மளே வாங்கி நம்ம அதுமாரி அரைச்சி வச்சுக்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. அதில் வந்து என்ன தான் இருந்தாலும் அதையும் இதையும் கலந்து போட்டுடுறாங்க, அது நமக்கு பார்த்தாலே தெரியுது. அதனால தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மொத்தமாகவே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு முந்நூற்றி சொச்சம் ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட தான் வந்தது. மூணுமே விலை வந்து கொஞ்சம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி அதுக்குள்ளே தான் இருந்தது கிலோ. ரெண்டு ரெண்டு கிலோ நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவை அவங்க ஃபேமிலிக்கு அளவுக்கு வாங்கிக்கலாம். இது நல்லா நம்ம வந்து கழுவி காய போடுறவங்க போடலாம். இல்லை சில பேருக்கு வந்து அப்படியே காய போட்டு சும்மா அப்படியே தட்டிட்டு காய போட்டு கூட அரைச்சி வச்சுக்கலாம். இது கொழுக்கட்டைக்கு இதுமாரி வேணுன்றவங்க மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். புட்டு இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க நைஸாக அரைச்சிக்கணும். அது வந்து எனக்கு தெரிஞ்சது தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த முறையில் வேணுமோ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னொரு டிப்ஸும் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். இது வந்து நம்ம வயசானவங்க பாட்டி நம்ம அம்மாக்கெல்லாம் செய்து நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ நம்ம உடனே மாவு வேணும் நைட்டுக்கு, காலைல அரைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம பழைய மாவு இருந்ததுன்னா அடி மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் இது நம்ம தோசைக்கு தான் வந்து டக்குன்னு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அந்த மாவு மட்டும் நம்ம ஒரு கை இல்லைன்னா ஒரு கரண்டியை போட்டு நம்ம வேண்டிய அளவுக்கு மாவு அதில் போட்டு சேர்த்து பச்சை மாவு அரைச்சதை இட்லி மாவு தோசை மாவே கரைச்சி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி டக்குன்னு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ காலைல தான் அந்த மாவு அரைச்சேன், மாவு இல்லை, அதனால் கொஞ்சோண்டு மாவு பழைய மாவு இருந்ததை நான் வந்து இப்போ கூட போட்டு நான் அப்படியே கரைச்சி வச்சிட்டேன். அந்த பழைய மாவு கூட சே அந்த பாத்திரத்துலேயே இப்போ டக்குன்னு நல்லா பொங்கி வந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா இதுமாரி நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்லலான்னு தான் நினச்சேன். இதே வந்து மாவு புளிக்காமல் இருந்து மேலே ரொம்ப பொங்கி வரல அவசரத்துக்கு வேணும்னா அது கூட நமக்கு புளிச்ச மோர் இருந்தால் கூட நம்ம ஆட் பண்ணி அதை வந்து செஞ்சால் தோசை இட்லி நல்லாவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.